பைத்தியம்.
என்னம்மா?
என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் துணி துவைச்சிட்டு இருக்கேம்மா.
நீ துவைக்கிற துணி அழுக்கே போவாதே. நல்லா தின்ன மட்டும் தெரியும், கொஞ்சம் கூட அழுக்கே போவாது. தோய் தோய்.
இல்லைம்மா, நல்லா தாம்மா துவைக்கிறேன்.
வாய் தான் இருக்கு. மணி இன்னும் ஆகுது, இன்னும் தூங்கிட்டு இருக்கானே. ஏ லூசே, ஏ பைத்தியக்கார பையல, என்ன நல்லா தூக்கமா?
என்னம்மா?
மணி 8 ஆகுது. பால் யார் வாங்குறது? நான் வேணா பால் வாங்கிட்டு வந்து துரைக்கு டீ போட்டு கொடுக்கட்டுமா? சொல்லு. வேலை வெட்டிக்கு போ துப்பு இல்லை, இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. தூ. பார்த்தீங்களா, ஒரு வேலை செய்ய சொன்னால் மூஞ்சு முகரையை காட்டுறான். இப்போ ஃபோனை பார்த்துட்டு இருக்கான். ஓய், ஃபோன் ஆஃப் பண்ணு.
என்னம்மா?
ஃபோனுக்கு நீயா ரீசார்ஜ் பண்ணுற?
இல்லை.
நீ சம்பாரித்து ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பாரு, சரியா? ரீசார்ஜ் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். சரி சரி, மூஞ்சைய உம்முன்னு வச்சிருக்க, வா மல்லிகை கடைக்கு போகலாம்.
இந்த பேக் எடுத்துகிட்டு வரேம்மா.
ஓய்.
என்னம்மா?
எங்கே போகிற?
அம்மா, அந்த ஃப்ரெண்டு ஒரு வேலை சொல்லியிருந்தாம்மா, அதான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலான்னு போகிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீ ஒரு வெட்டி பைய, உன் ஃப்ரெண்டு ஒரு வெட்டி பைய, அங்கே போய் ஓபி அடிக்கிறதுக்கு போகிற. எனக்கு தெரியாதா? ஒரு மயிரை வேணாம், வேலை என்னவோ அதை பாரு போ. என்ன மாமா சாப்பிட்ற போல?
ஆமாம்மா.
கொஞ்சம் கூட சூடு சொரணை வெக்கம் மானம் ஈனம் எதுவுமே இல்லைல்ல. டயத்துக்கு கொட்டிக்கணும். இந்த அக்கறையை வேலைக்கு போகிறதுல காட்டினாலும் ஒரு புண்ணியம் உண்டு, அதில் காட்டாத. ஏன் கையை எடுத்துட்ட? சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு மாமா, நல்லா சாப்பிடு.